அபுபக்கர் பள்ளிக்கு போயிட்டு வரேன்ப்பா.
அங்கே குர்ஆன் பாடம் மட்டும்தான் சொல்லித் தராங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படி இல்லைப்பா, அனைத்து படமும் சொல்லி தராங்களே.
சரி, நான் உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்வியா?
ஆ கேளுப்பா.
தொழுகை எப்போ கடமையாகப்பட்டது?
தொழுகை நபித்துவத்தில் 12ஆம் ஆண்டு மேராஜ் இரவில் கடமையாக்கப்பட்டது.
தொழுகைக்கு தக்பீர் கட்டணும்னு ஓதும் துவா?
சனா சுபான் அல்லாம பிஹம்திக தபாரக ஸ்முக ததலத்துக லைலாக இருக்க.
தொழுகையின் ஃபர்லான ரக்காயத்துகள் மொத்தம் எத்தனை?
5. ஃபஜர், லுகர், அசர், மக்ரிப், இஷா.
ஃபஜருக்கு மொத்தம் எத்தனை ரக்காயத்துகள்?
4. முன் சுன்னத்து 2, ஃபர்லு 2, மொத்தம் 4.
லுகருக்கு மொத்தம் எத்தனை ரக்காயத்துகள்?
லுகருக்கு மொத்தம் 12. முன் சுன்னத்து 4, ஃபர்லு 4, பின் சுன்னத்து 2, நஃபில் 2, மொத்தம் 12.
அசருக்கு மொத்தம் எத்தனை ரக்காயத்துகள்?
அசருக்கு மொத்தம் 8. முன் சுன்னத்து 4, ஃபர்லு 4, மொத்தம் 8.
மகரிபுக்கு மொத்தம் எத்தனை ரக்காயத்துகள்?
மக்ரிபுக்கு மொத்தம் 7. ஃபர்லு 3, பின் சுன்னத்து 2, நஃபில் 2, மொத்தம் 7.
இஷாவுக்கு மொத்தம் எத்தனை ரக்காயத்துகள்?
இஷாவுக்கு மொத்தம் 15. முன் சுன்னத்து 4, ஃபர்லு 4, பின் சுன்னத்து 2, நஃபில் 2, இத்ராஜ் 3, மொத்தம் 12, 15.
பள்ளியாசக்குள் நுழையும் போது ஓதும் துவா?
பள்ளிவாசல் நுழையும் அல்லாம அல்லாஹ் அல்லாஹ் ரஹமதிக.
பள்ளிவாசை விட்டு வெளியே போகும்போது ஓதும் துவா?
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபர்லிக ரஹமதிக.
அனீஃப், நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ கரெக்டாக பதில் சொல்லிட்டப்பா. நானும் உங்கள் மசாலா வந்து சேர்த்துக்கிறவா?
இன்ஷா அல்லாஹ், நான் உங்கள் எங்கள் அஜர்த்துகள்ட்ட கேட்டு நான் சேர்த்துகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
போயிட்டு வரல சுஃபியானு?
நான் மலைத்தெருவில் பக்கத்தில் அபூபக்கர் மசாக்கு போயிட்டு வரேன்பா.
அங்கே ஜூஸ் மட்டும்தான் ஓதி தரான்னு கேள்விப்பட்டேன்.
அப்படி இல்லையே, தீனியத்து, குரானு, ஜூஸ் எல்லாம் ஓதி தராங்களே.
சரி, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லுவியா?
ஆ, இன்ஷால்லா சொல்கிறேன்.
இஸ்லாத்தின் ஃபர்கள் எத்தனை?
5. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத், அஞ்சாவது ஹஜ்ஜு.
மொத்தம் வேதங்கள் எத்தனை?
4. ஒன்றாவது ஹனஃபி, ரெண்டாவது ஷாஃபி, மூணாவது மாலிகி, நாலாவது ஹம்பலி.
தௌராத்.
தௌராத், சபூர், இஞ்சில், குர்ஆன்.
மொத்தம் மதுகபுகள் எத்தனை?
மொத்தம் மதுஹபுல் 4. ஒன்றாவது ஹனஃபி, ரெண்டாவது ஷாஃபி, மூணாவது மாலிகி, நாலாவது ஹம்பலி.
நம்மளை படைத்து பாதுகாக்கும் இறைவன் யார்?
அல்லாஹ்.
முதல் நபியா?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
கடைசி நபியா?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்மளோட நபியா?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மொத்தம் நபிமார்கள் எத்தனை பேர்?
313, 1,24,000.
மொத்தம் ரசூல்மார்கள் எத்தனை பேர்?
113.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
வலைக்கம் வரகாத்துஹு.
நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டேன். நானும் உங்கள் மசாலா வந்து சேர்ந்துக்கலாமா?
இன்ஷால்லா அஜாத்திட்ட சொல்லிட்டு சேர்த்து விட்றப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி நான் தம்பி தொப்பியும் ஜிப்பாவுமா எங்க போயிட்டு வரீங்க?
நான் மலத்தூருக்கு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மசா போயிட்டு ஐமன்.
நான் உங்கள்கிட்ட சில அங்கே குர்ஆன் ஷரீஃப் மட்டும்தான் சொல்லித் தராங்களாமே.
அப்படி யாருப்பா சொன்னா? அங்கே எல்லாமே சொல்லி தராங்களே.
சரி, நான் உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கவா தமீம்?
இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்ளுங்கள்.
இஸ்லாத்தின் பருவல் மொத்தம் எத்தனை தமீம்?
5. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்.
வேதங்கள் மொத்தம் எத்தனை தமீம்?
4. தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன்.
மதுஹபுகள் மொத்தம் எத்தனை தமீம்?
4. ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி.
நம்மை படைத்து பாதுகாக்கிறவன் யார்?
அல்லாஹ்.
மொத்தம் ரசூல்மார்கள் எத்தனை பேர்கள்?
313 பேர்கள்.
நம்மளோட நபி முதல் நபி யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
நம்மளோட கடைசி நபி யார்?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மொத்தம் ரசூல் நபிமார்கள் எத்தனை பேர்கள்?
1,24,000 பேர்கள்.
நம்மை படைத்து பாதுகாக்கிறவன் யார்?
அல்லாஹ்.
நாம் யாரை வணங்க வேண்டும்?
அல்லாஹ் வணங்க வேண்டும்.
நாம் யாரை பின்பற்ற வேண்டும்?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற வேண்டும்.
குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர்கள்?
25 பேர்கள்.
நம்மளோட நபி யார்?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நானும் உங்க வழியில் வந்து சேர்ந்து கொள்ளலாமா?
நான் இன்னைக்கு எங்க அஜத்தை கேட்டு சொல்லி ஐமன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
தொப்பியும் ஜிப்பாவோட எங்க அவன் போயிட்டு வர?
நம்மளோட மரத்தில் உள்ள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மக்த மதரசாவுக்கு போய்க்கு வரேன் ஹசன்.
அங்கே குர்ஆன் ஷரீஃப் மட்டும்தானே சொல்லித்தராங்க கேள்விப்பட்டேன்.
அப்படி யாருப்பா சொன்னாங்க? எல்லா பாடமுமே தான்ப்பா சொல்லித் தராங்க.
நான் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்வியாப்பா?
இன்ஷா அல்லாஹ் நான் பதில் சொல்கிறேன் ஹசன்.
இஸ்லாத்தின் ஃபர்ல்கள் எத்தனை?
5. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத், அஞ்சாவது ஹஜ்.
மதுஹபுகள் மொத்தம் எத்தனை?
4. ஒன்றாவது தௌராத், ரெண்டாவது ஜபூர், மூணாவது இஞ்சில், நாலாவது குர்ஆன். ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி.
நான் கேட்குற கேள்விக்கெலாம் பதில் சொன்னியே, நானும் நாளைக்கு உங்கள் மஸ்தால வந்து சேரலாமா?
நான் இன்ஷா அல்லாஹ் நான் எங்கள் அஜத்துங்கள்ட்ட சொல்லி சேர்த்து விட்றேன்ப்பா.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. நபி வாழும் மாமதினா நான் அங்கே வருவேனா, பூம மணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் தருவேனா?
நான் அங்கே வருவேனா
நபி வாழும் மாமதினா நான் அங்கே வருவேனா? என் மனக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் தருவேனா? நபி வாழும் மாமதினா நான் அங்கே வருவேனா? பூமணக்கும் உங்கள் ரவுலா கண்ணால் நான் தருவேனா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
அடுத்தபடியாக இர்ஃபான் அவருடைய ஜோடியோடு வந்து உரையாடல் செய்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பான பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதரி சகோதரிகளே, நாங்கள் இருவரும் உங்கள் மத்தியில் உரையாடல் செய்ய வந்துவிட்டோம். நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு கடமைகளை பற்றி. என்னப்பா ஆதிலி தொப்பி ஜிப்பாவுடன் எங்க போயிட்டு வருகிறாய்?
பக்கத்து அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்தப் மத்ரஸா போயிட்டு வரேன்ப்பா.
அங்கே வெறும் குர்ஆன் பாடம் மட்டும்தானே சொல்லித் தருகிறாய்?
அப்படி யாருப்பா சொன்னா? குர்ஆன், கலாம், தீனாத் பாடம் அனைத்துமே சொல்லித் தராங்களே.
ஓ, அப்படியே நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்வாயா?
இன்ஷா அல்லாஹ் தெரிந்தால்.
தொழுகை எப்போது கடமையாகப்பட்டது?
நபித்துவத்தில் 12ஆம் ஆண்டு நினைவாசிரியர் கடமையாக்கப்பட்டது.
நோன்பு எப்போது கடமையாகப்பட்டது?
நோன்பு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது.
ஜக்காத் எப்போது கடமையாகப்பட்டது?
ஜக்காத் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு நோன்புக்கு பின் கடமையாக்கப்பட்டது.
ஹஜ் எப்போது கடமையாகப்பட்டது?
ஹஜ் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு ஹஜ் கடமையாக்கப்பட்டது.
மாஷா அல்லாஹ், நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டாய். நாளை உங்கள் மசால் வந்து சேர்ந்துக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஹஜ்ரத்துங்கள்ட்ட சொல்லி சேர்த்துக்கிறேன்.
அன்பான தாய்மார்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் குழந்தைகளை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மத்தமசில் அன்புடன் கேட்டுக்கொண்டீர். எங்கே காலும் எங்கள் மசாக்காக துவா செலுத்தோடு கேட்டுக்கொண்டீர்கள். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.